குமுத புக்கை படிச்சிருக்கிறான். வயசானது உத்து உத்து படிக்குது குமுத புஸ்தகத்தை. பாருங்க, வயசானதை கூட என்ன படிக்கிறாங்க? ஏதோ ஒரு படிச்சுன்னு போனோம்னு போறாங்க. ஆனா அவங்க படிக்கட்டும், நம்ம என்ன படிக்கணும் சொல்லுங்களேன்? பைபிள் படிக்கணுங்க. இரவும் பகலும் வேதத்தை தியானிக்கிற மனிதன் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரா? இரவும் பகலும் பைபிளை படிச்சா ஆண்டவர் நம்மள என்ன பண்ணுவாராம்? ஆசீர்வதிப்பாரா. இரவும் பகலும் படிக்கணுமா பைபிளை? இரவும் பகலும் என்ன பண்ணாங்க? படிக்கணும். நீ படிக்கிற அந்த பைபிள் வந்து நிறைய பேருக்கு விடுதலை கொண்டு வரும். நீ இப்ப வீட்டுல சத்தமா படிக்கிறப்ப உங்க வீட்டுல இருக்கிறவங்க கேட்பாங்க. உங்க வீட்டுல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? கேட்பாங்க. வெளியே இருக்கிறவங்க கேட்பாங்க. அதை கேட்கிறப்ப நிறைய பேர் வியாதி எல்லாம் குணமா இருக்குதுங்க. வியாதிக்காரங்களும் குணமா இருக்கிறாங்க. அந்த பைபிள் படிக்கிறதை கேட்டு குணமாக இருக்கிறாங்க. எனக்கு தெரியும், ஒருத்தன் அவன் பையன் இறந்து போயிட்டு இருப்பான். எல்லாம் மாலையெல்லாம் மாட்டி வச்சுட்டாங்க. செத்து போவான், எடுத்து அடக்கம் பண்ணிடலான்னு. அந்த சமயத்துல அந்த அம்மா பைபிள் படிக்கிறப்ப யாத்திராகமம் 15வது அதிகாரம், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், அந்த வசனம் கேட்டதுமே அவனுக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுத்தாரு. கொண்டு வந்த மாலையெல்லாம் வேஸ்ட் ஆகி போச்சு. மாலை முள்ளு மரத்தெல்லாம் தொங்குது, எப்ப காலையை வர மாலை போடலான்னு. அவன் கேட்டான், அந்த வசனம் எனக்கு தொட்டுது, கர்த்தர் எனக்கு பரிகாரியா இருந்தார், கர்த்தர் எனக்கு டாக்டரா இருந்தாரு. இங்க ஒரு மந்திரி எவ்வளவு வேலைகளுக்கு மத்தியில என்ன படிக்கிறாரு? பைபிள் படிக்கிறாரு. ஜெயலலிதா மீட்டிங்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த வர ஊழியர்.